ஹலோ வணக்கம். நான் உங்கள் Kavitha Rajesh. Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரிசி பருப்பு சாதமும் பீட்ரூட் பொரியல், ஜவ்வரிசி பாசிப்பருப்பு போட்ட பாயாசம், அப்பளம். இதுதான் இன்றைக்கியோட மெனு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு கொஷின் கேட்க போகிறேன். அந்த கொஷினுக்கு கரெக்டான ஆன்சர் கமெண்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் ஒரு கிஃப்ட்டு சென்ட் பண்ணலான் இருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க அரிசி பருப்பு த சாதத்துக்கு தேவையான பொருளை வந்து பார்த்துடலாம். வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த டம்ளரில் நாலு டம்ளர் அரிசி, ரெண்டு டம்ளர் பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பேனில் குக்கரில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் இன்னும் கொஞ்சம் நல்லா நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். கடுகு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு, மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்தாச்சு. நறுக்கி வச்ச பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டையும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விடும்போதே சூப்பரான வாசம் வருது. சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் ரொம்ப பொடியாக நறுக்க வேணாம், ரெண்டு ரெண்டாக நறுக்குனா போதும். அந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக வதக்குனா போதும். லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் ஆல்ரெடி அரிஞ்சு வச்சுருந்த தக்காளியை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, வீட்டிலையே அரைச்சி வச்சுருந்த குழம்பு மிளகாய் தூள் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதுக்கு தேவையான தண்ணியை நான் ஊற்றிக்கிறேன். நான் வந்து எப்பயும் போல் சாப்பாடு செய்கிற அரிசியில் தான் அரிசி பருப்பு சாதமும் செய்கிறேன். நல்லா கொதி வரட்டும். கொதித்ததுக்கப்புறம் நான் இதுக்கு வந்து கொஞ்சோண்டு முருங்கைத்தழை பிச்சு வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா முருங்கைத்தழை சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு. ஏதாவது குறைவாக இருந்துச்சுன்னா கூட இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் வந்து மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். விசில் ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும். இப்போ அடுத்ததாக பாயசம் செய்கிறதுக்கு ஒரு சின்ன பவுலில் ஒரு பவுல் வந்து நான் ஜவ்வரிசியை எடுத்து வறுத்துக்கிறேன். ஏன்னா ஜவ்வரிசியை வந்து நான் ஊற வைக்கல, அதனால் வறுத்து போட்டுட்டா சீக்கிரமே வெந்துடும். அதனால் நான் வறுத்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ சாப்பாட்டை வந்து நான் குக்கர் போட்டு மூடி வச்சு ரெண்டு விசில் வந்தால் போதும். ஜவ்வரிசி எடுத்தாச்சு. அடுத்தது அதே பவுலில் ஒரு பவுலு பாசிப்பருப்பு போட்டு வறுத்தாச்சு. வறுத்துட்டு பாயசத்துக்கு தேவையான தண்ணியை வந்து ஊற்றி வேக வச்சுருங்க. வேக வைக்கும்போது உப்பு சும்மா ஒரு ரெண்டு கல் மட்டும் போடுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த இனிப்பு டேஸ்ட்டு வந்து தூக்கி கொடுக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பருப்பு நல்லா வேகட்டும். பருப்பு நல்லா ஓரளவு வெந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்த ஜவ்வரிசியை நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். நம்ம இப்போ பீட்ரூட் பொரியல் செய்கிறதுக்கு கடாயை வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு சேர்த்துக்கலாம், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். நான் வரமிளகாய் ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ வரமிளகாய் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து பெரட்டி எடுத்துக்கலாம். பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான உப்பும் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து பெரட்டிக்கலாம். இப்போ பீட்ரூட்டை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு பீட்ரூட் வேகிறதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ அரிசி பருப்பு சாதத்துக்கு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி போட்டு வறுத்து போட போகிறேன். அதுக்கு முன்னாடி பாயசத்துக்கு வந்து நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெல்லம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டே ரெண்டு ஏலக்காவை வந்து சேர்த்துக்கிறேன்.
நல்லா கொதித்து வரட்டும். இப்போ சேமியா என்கிட்ட கொஞ்சமாக இருந்துச்சு, அதனால் வந்து சேமியாவை நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்காது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் மட்டுமே போட்டு நீங்கள் பாயசம் செய்யலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ கொதித்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருந்தது ஒரு டம்ளர் பால் நான் எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே ஒரு பேனில் பாயசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் போயிடுச்சுன்னா கெட்டியாயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றப்ப அது கரெக்டாக அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ சாப்பாடு ஓப்பன் பண்ணியாச்சு. குக்கரில் நிறைய சாப்பாடு இருக்குது, பரட்ட முடியல, அதனால் நான் வேறு பேனில் மாற்றிக்கிறேன். இப்போ பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான தேங்காய் துருவி போட்டாச்சு. இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். நிறையா தேங்காய் சேர்த்து பீட்ரூட் பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதனால் நிறையா தேங்காய் சேர்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நெய் ஊற்றி முந்திரி போட்டுட்டேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். இது வந்து அரிசி பருப்பு சாதத்துக்கு. ஆல்ரெடி முருங்கைக்கீரை வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன் தாளிக்கிறதுக்காக, அதனால் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தாளிப்பை வந்து அரிசி பருப்பு சாதத்தில் கொட்டிடலாம். கொட்டி நல்லா கிளறி விட்டுடலாம். முருங்கைக்கீரை வாசனை அப்படியே சூப்பராக வருது பாருங்கள். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இப்போ ஒரு கடாயில் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றியாச்சு. முந்திரி திராட்சையும் நான் சேர்த்து பாயாசத்துக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் இருந்தால், என்கிட்ட தேங்காய் இல்லை அதனால் நான் சேர்க்கல. நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் இருந்தால் தேங்காவை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு முந்திரி பருப்பு திராட்சையோட நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அப்பளம் செஞ்சாச்சு. அப்பளமும் ரெடி ஆயாச்சு. பாப்பா ரொம்ப நேரமாக பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டுகிட்டே இருந்தால் அவளுக்கு முதல்ல போட்டு கொடுத்துர்லாம். இப்போ சாப்பாடு, அப்பளம், பீட்ரூட் பொரியல், பாயாசம் வச்சாச்சு. கொஞ்சமாக நெய் ஊற்றி அவளுக்கு கொடுத்துர்லாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நான் கொஷின் கேட்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ பாயாசத்தில் எது வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னேன். அதை வந்து கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe my channel.